ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு ஒரு ஜாதகத்துக்கு ப்ரெடிக்ஷன் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜாதகத்தை ஆன்லைன் கிளைண்ட் ஒருத்தங்க அனுப்பி பலன் கேட்டாங்க. அவங்க அவங்களோட பிரதருக்கு ஜாதகம் பார்த்தாங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவங்க பிரதருக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் மேரேஜ் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபைனான்சியல் ஸ்ட்ரகிளில் இருக்காங்க. அவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அவங்க பிரதரோட ஜாதகம் ஸ்க்ரீனில் தெரியுது, பார்த்துக்கோங்க. அவங்க பிரதரோட ஜாதகம் சிம்ம லக்னம், லக்னத்துக்கு அஞ்சில் செவ்வாய் சனி சுக்கிரன், லக்னத்துக்கு ஆறில் ராகு சூரியன் புதன், லக்னத்துக்கு பதினொன்றில் குரு, லக்னத்துக்கு பன்னெண்டில் கேது சந்திரன். ஓகேவா, இதுதான் ராசி கட்டம். இப்போ அவருக்கு ஜனன காலத்தில் புதன் தசால செவ்வாய் புத்தி இருந்தது. இப்போ நடப்பு தசா பார்த்தீங்கன்னா சூரிய தசால சந்திர புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சந்திர புத்தி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. தசாநாதன் சூரியன் செவ்வாயோட அவிட்ட நட்சத்திரத்துல இருக்காரு. இப்போ இந்த ஜாதகக்காரருக்கு ஏன் இன்னும் முப்பத்தஞ்சு வயசு ஆகியும் கல்யாணம் ஆகலைங்கிறத பார்ப்போம். இவரோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவகம் ரெண்டாம் அதிபதி, ஏழாம் பாவகம் ஏழாம் அதிபதி, கலத்திர காரகன், புத்திர காரகன், இது எல்லாமே பாதிப்புல இருக்கு. ரெண்டாம் பாவகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சனியோட பார்வை வந்துருது. ஏழாம் பாவகத்துக்கும் ஏழாம் அதிபதி சனியோட பார்வை இருக்கு. இங்க சனி ஏழாம் அதிபதியா இருந்தாலுமே அவர் ஆறாம் அதிபதியா வருவார். ஸோ ஆறாம் அதிபதி சனியோட பார்வை ரெண்டாம் பாவகத்துக்கும் இருக்கு, ஏழாம் பாவகத்துக்கும் இருக்கு. அதனால ரெண்டாம் பாவகம் ஏழாம் பாவகம் பாதிப்படையுது. கலத்திரஸ்தான அதிபதி சனி பார்த்தீங்கன்னா செவ்வாயோட சேர்ந்திருக்காரு, அஞ்சாம் பாவகத்துல சேர்ந்திருக்காரு. அதனால ஏழாம் அதிபதி சனி பாதிப்படைகிறாரு. கலத்திரக்காரகன் சுக்கிரன் அவரும் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாயோட சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை அஞ்சாம் பாவகத்துல இருக்கு, புத்திரஸ்தானத்துல இருக்கு. அதனால புத்திரஸ்தானமும் பாதிப்படையுது. புத்திரஸ்தான அதிபதி அஞ்சாம் அதிபதி குரு அவரும் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாயோட பார்வையில இருக்காங்க. ஸோ கலத்திரக்காரகன், புத்திரகாரகன், கலத்திரஸ்தான அதிபதி, புத்திரஸ்தான அதிபதி பாதிப்படையுது. குடும்பஸ்தான அதிபதி புதன் பார்த்தீங்கன்னா அவரும் ஆறாம் பாவகத்துல ராகுவோட சேர்ந்திருக்காரு. ஸோ குடும்பஸ்தானமும் பாதிப்படையுது. டோட்டலா குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம், புத்திரஸ்தானம் இந்த மூணுமே பாதிப்படைஞ்சதுனால தான் முப்பத்தஞ்சு வயசாகியும் அவருக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலை. இன்னொரு விஷயம், ராசிக்கு ஏழாம் இடத்துலயும் ராகு இருக்காரு. இதுவும் விவாக அமைப்பை பாதிக்குது. ஆனா என்ன இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி குருவோட பார்வை அஞ்சாம் பாவகத்துக்கும் இருக்கு, ஏழாம் அதிபதி சனிக்கும் இருக்கு, ஏழாம் பாவகத்துக்கும் குருவோட பார்வை இருக்கு. அதனால கல்யாணம் நடக்கும், ஆனா லேட்டா நடக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி சிவியரா ஏழாம் பாவகம் அஞ்சாம் பாவகம் அஃபெக்ட் ஆன ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா கல்யாணம் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுன்னு கூட கடந்துரும். இப்ப இந்த ஜாதகருக்கு எப்ப கல்யாணம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. இவருக்கு கல்யாணம் எப்ப ஆகும்னு பார்த்தீங்கன்னா சூரிய தசை புதன் புத்தியில கல்யாணம் ஆகும். அதாவது லக்னாதிபதி தசை குடும்பஸ்தான அதிபதி புதன் புத்தியில கல்யாணம் நடக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க லக்னத்துக்கு ஆறுல சூரியனும் புதனும் இருந்தாலும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. புதன் குடும்ப அதிபதி, ரெண்டாம் அதிபதி. அதனால சூரிய தசை புதன் புத்தியில இவருக்கு கல்யாணம் நடக்கும். அடுத்ததா இவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்கன்னு கேட்குறாங்க. இவரோட லைஃப் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் மெச்சூரான தோற்றத்தில் இருப்பாங்க, கொஞ்சம் வயசு கூடுன தோற்றமாக இருக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தோட சனி தொடர்பு வருது. ஏழாம் அதிபதி சனி செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. ஸோ கொஞ்சம் மெச்சூரான தோற்றத்தில் இருப்பாங்க. அடுத்ததா இவருக்கு ஃபைனான்சியல் ட்ரபிள்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி தசையா இருந்தாலும் அவர் ஆறாம் பாவகத்துல இருந்து தசை நடத்துறாரு. ஆறாம் பாவகம் என்ன? ருணரோக சத்ருஸ்தானம், கடன் நோய் எதிரி ஸ்தானம். இங்க லக்னாதிபதி சூரியன் லக்ன பாவத்தை விட்டு பாவத் பாவ விதிப்படி ஆறுல போய் உட்காந்துருக்காரு. அதனால சூரியன் லக்னத்தோட பலனை செய்யறது மட்டுப்படும். ஆறாம் இடத்துல இருந்து தசை நடத்துறதுனால கடன் நெருக்கடி இருக்க தான் செய்யும். ஆனா என்ன இருந்தாலும் லக்னாதிபதிங்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவு தான் இருக்கும். இந்த சூரிய தசையில அடுத்தடுத்து வர்ற புத்தி பார்த்தீங்கன்னாலும் அப்படி ஒன்றும் பெரிய விசேஷமான அமைப்புலையும் இல்லை. இப்போ நடக்கிற சந்திர புத்தி பார்த்தீங்கன்னா விரையாதிபதி புத்தி. அடுத்து வர்ற செவ்வாய் புத்தி ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ராஜயோகாதிபதிங்கிறதுனால. ஆனால் செவ்வாய் புத்தி பீரியட் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் பீரியட். அடுத்து ஆறில் உள்ள ராகு புத்தியும் ஒரு சுமாரான புத்தி தான். அதுக்கப்புறம் வரப்போகிற குரு புத்தி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி புத்தியாக இருந்தாலும் குரு சூரியனுக்கு சஷ்டாஷ்டகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த லக்னத்துக்காகாத சனி புக்தி, அதுக்கப்புறம் ஆறில் உள்ள புதன் புத்தி, அதுக்கப்புறம் விரயஸ்தானத்தில் உள்ள கேது புத்தி, இப்படி தொடர்ச்சியாக சரியில்லாத அமைப்பில் உள்ள புத்தி வர்றதுனால சூரிய தசா இவருக்கு லக்னாதிபதி தசாவாக இருந்தாலுமே ஒன்றும் பெரிய அளவு யோகத்தை செஞ்சிடாது. அடுத்து வர்ற சந்திர தசை பார்த்தீங்கன்னா விரையாதிபதி தசாவாகவே இருந்தாலும் ராசிநாதன் தசையா இருக்கு, பௌர்ணமி சந்திரன் தசையா இருக்கு. சந்திர தசா ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது ஆகஸ்ட்ல இருந்து இவர் லைஃப்ல டேர்னிங் பாயிண்ட் இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.